Hi friends, welcome to Tejeshsugan YouTube channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ போடணும்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் வர ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதனால் வந்துட்டு பாத யாத்திரை போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு 4 நாளுக்கு முன்னாடியே வந்து கிளம்பிடுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்துட்டு இருகூர் பழனி பாத யாத்திரை குழு தான் வந்து வந்திருக்காங்க. இவங்க பார்த்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து வருவாங்க வருஷம் வருஷம். இதில் லாஸ்ட் ஒரு 10 வருஷமாக வந்து நாங்கள் கூப்பிடவே இல்லை. அதனால சரி கொஞ்சம் கேப் வந்து விட்டுட்டு போயிடுச்சு. சரி இந்த வருஷம் வந்து கூப்பிட்டு சிம்பிளாக பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் கிராண்டாக பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்பா வந்து சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தோம். 20 பேர்த்துக்கு வந்து டிஃபன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். வீட்டுக்கெல்லாம் வந்தோடனே பார்த்துட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து துண்டு மாதிரி புது துண்டு வந்து விரித்து அவங்க கொண்டுட்டு போகிற பால் குடம் தீர்த்த குடம் வந்து அது மேலே வச்சுட்டு வேல் பெரம்பு எல்லாத்தையுமே வச்சு பூஜை பண்ணி தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சூப்பராக வந்து வீட்டில் வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. என்னதான் நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு வந்து காவடி வரதும் ஆகட்டும் வேல் வரதும் ஆகட்டும் ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரி வேல் வந்துட்டு போனால் நம்ம வீட்டில் வந்துட்டு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இருக்குங்க. யாரெல்லாம் முருக பக்தராக இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக தெரியும். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சமாக வந்து பொங்கல் வந்து செஞ்சுருந்தோம். பொங்கல் வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. வேல் வந்து தேஜஸ் கையிலும், குட்டி வேல் வந்து தக்ஷித் கையிலையும், அப்பாவுக்கு வந்து பெரம்பும், அம்மாவுக்கு வந்து ஒரு தீர்த்த காவடி வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் தூரம் எட்டு வந்துட்டு எங்கள் கையில் வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு தேஜஸ் தக்ஷித் எல்லாருமே வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. என்னென்னமோ செலவு வந்து வருஷத்துலலாம் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன செலவு பண்ணும்போது நம்ம குடும்பத்துக்கும் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப வந்து நல்லது. அந்த பால் குடத்தையும் அது எல்லாம் கொண்டுட்டு போய் அவங்க கொஞ்சம் தூரம் நடந்து போய் நடந்து போகிறவங்கிட்ட வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து நினச்சி வந்து கொடுத்தாச்சு. அவங்களும் வந்து ஹாப்பியாக வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நடந்து போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் இல்லாமையும் ரொம்ப சீக்கிரமாகவும் எந்தவித நோய் இல்லாமையும் நடந்து போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். யாரெல்லாம் உங்களோட பழனி பாத யாத்திரை குழு பேரெல்லாம் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் நம்ம ஊரில் வந்துட்டு எவ்வளோ குழு இருக்குது, எவ்வளோ பேர் வந்து நடந்து போவீங்கன்னு சொல்லிட்டு. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.